ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லநாடு அதாவது திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியை பார்த்து போகும்போது ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் வல்லநாடு வரணுன்னு நினைக்கிறேன் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தான் வரும் இந்த வல்லநாடு ஃபோர்வே தேசிய நெடுஞ்சாலை இந்த எம்ஹெச் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக மூணாவது கிலோமீட்டரில் வடவல்ல நாடு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது வடவல்ல நாடு அந்த இடத்துல தான் நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய இடம் இருக்குங்க நான் நிற்க இடத்துல இருந்து அப்படியே அந்த கருவமரம் மரம் இதாக இதான் என்று ஸ்டார்டிங் பிளேஸு இதில் இருந்து அப்படியே அந்த கருவமரத்தை மரத்தை பார்த்து பஸ் ரோடு ஃப்ரண்டேஜி சுமாராக ஒரு கிலோமீட்டருக்கு மேல் ரெண்டு பக்கமுமாக நம்முடைய லேண்டு இருக்குது இடது பக்கம் வந்து ஒரு நூறு ஏக்கரும் வலது பக்கம் ஒரு ஐம்பது ஏக்கருமாக நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்குது ஒரு ஏக்கர் பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்று பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு குடும்பம்தான் ரெண்டு குடும்பத்தாருடைய கையெழுத்து இந்த ஜம்பிங்கும் எதுவுமே வராது நல்ல தண்ணி வளமுள்ள இடம் நான் இப்போ பாருங்கள் வண்டி மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம் ரெண்டு பக்கம் இருக்கிறது நமக்கு சேல்ஸுக்காக உள்ள லேண்ட் தான் வலதுபுறமாக இருக்கிறது லேண்டும் இடது பக்கம் உள்ளது வந்து நான் திருப்பி ரிட்டர்ன் வரும்போது காணிக்கிறேன் ரெண்டு பக்கம் உள்ள இடமுமாக ஒவ்வொரு சைடும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலாக ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது நல்ல தண்ணி வளமுள்ள இடம் காரணம் இந்த லேண்டோட பேக் சைடு தான் உங்களுக்கு தாமிரபரணி ஆறோடுது இந்த தாமிரபரணி ஆறில் இருந்து ஒரு கால்வாய் இந்த வல்லநாடு வழியாக இந்த நிலத்தோட பின் சைடு வழியாக அப்படியே அது கிராஸ் ஆகி கடம்பூர் சைடு போகுது ஸோ இதனால் இந்த லேண்டை பாருங்க கடைசியாக நான் வந்து இடது பக்கம் பார்த்துட்டே வாங்க கடைசி எண்டில் போய் நிற்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நஞ்சை பயிரிடப்பட்டுள்ளது ஒரு இடத்துல வந்து நெல் பயிர் நஞ்சை பயிரிடணும் அப்படின்னா ஒன்று குளத்து பாசனம் இல்லைன்னா கால்வாய் பாசனம் இல்லைன்னா ஆத்து பாசனம் ஏதாவது ஒரு தண்ணி வளம் இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்டால் நஞ்சை அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்து பெயர் கொடுக்க முடியும் பாத்தீங்களா இப்ப இடது பக்கம் பாருங்க வயலாக இதுபடி முடிந்து இடது பக்கம் பாருங்க வயலாக நம்ம லேண்டோட அந்த வயல் தான் இவ்வளவு அழகான ஒரு இடம் நஞ்சை பயிரிடக்கூடிய ஒரு இடம் நஞ்சை பயிரிடுகாங்க நம்ம லேண்ட் நஞ்சை புஞ்சை தான் நஞ்சை பயிரிடக்கூடிய ஒரு இடம் அந்த பக்கத்து லேண்டில் நஞ்சை பயிரிடும் போது நம்ம லேண்ட்லேயும் நம்ம நம்ம வந்து நஞ்சை பயிரிடலாம் இது வந்து இப்போ மீண்டுமாக நான் மறு சைடு உள்ளே நம்மளுடைய ஃப்ரண்டேஜை உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன் ஸோ ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரெண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்ம லேண்டோட பக்கத்தில் இந்த தாமிரபரையனுடைய அமர் அந்த கால்வாய் வருது பாருங்கள் அந்த அந்த இடத்துல வந்து உங்களுக்கு போரில் தண்ணி எடுத்து இதை பக்கத்து கிராமங்களுக்கு கொண்டு போகக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு தண்ணீர் தொட்டி குடிநீர் ஒரு ஜங்ஷன் போல மிகப்பெரிய தொட்டியாக கட்டி பல தொட்டிகள் கட்டி அதை பல இடங்களுக்கு வந்து விநியோகம் பண்ணது போல உள்ள செட்டப்பில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு என்ன தாமிரபரணியை உள்ளது வரைக்கும் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம் வருடம் முழுவதும் தண்ணி வரும் அதனால்தான் தாமிரபரணி கரையோரம் கம்ப்ளீட்டாக நஞ்சையாகவே இருக்கும் ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மிகச் செழிப்புள்ள ஒரு தண்ணீர் செழிப்புள்ள ஒரு இடம் இந்த இடம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வறண்டு கருவமரம் கம்ப்ளீட்டாக இருக்கிறத பற்றி நீங்கள் ஒன்றுமே பார்க்கா ஏன்னா இதுக்கு பின்பகுதியில் இதனுடைய பால்லேயே உங்களுக்கு நான் நஞ்சையை காணிச்சு கரெக்டாக அந்த நஞ்சை வயல் நெல் பயிர் இட்ருக்க தான் நமக்கு பால் அப்ப அந்த அது வரைக்கும் வந்த தண்ணி நம்ம லேண்டுக்குள்ளேயும் எடுக்கலாம் தேவை இருந்தால் ஆனால் இவங்க வந்து விவசாயம் பண்ணாம சும்மா அப்படி போட்டிருக்கிறதுனால கருவு மரம் வளர்ந்து இந்த மாதிரி காடாக இருக்கிறது இதை நாம் கிளீன் பண்ணால் விவசாயத்துக்காகவும் பயன்படுத்தலாம் இல்லை உங்களுக்கு சோலார் போடணும் அப்படின்னு உண்டுமானால் இதிலிருந்து வல்லநாடு ஈபி சப்ஸ்டேஷன் ஃபோர்வே மெயின்லேயே இருக்குது இதுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திடலாம் பாருங்கள் இப்போ நான் ரிட்டர்ன் வந்து ஃபோர்வே பார்த்து இருக்கேன் கரெக்டாக மூணாவது கிலோமீட்டரில் ஃபோர்வே நமக்கு டச் ஆக போகுது ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் ஈஸி பாருங்கள் ஓகே ஆனால் நம்ம பேசி முடிச்சுக்கலாம் தேங்க்யூ